இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தளபதி விஜயோட மொத்த சொத்து மதிப்பு எவ்வளோ அப்படிங்கிற உண்மையான தகவல் வெளியே இருக்குது. ஸோ அதான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். தளபதி விஜயோட மொத்த சொத்தோட மதிப்பு வந்து நானூற்றி பத்து கோடி ரூபா. ஆண்டு வருமானம் மட்டும் நூறு கோடியிலிருந்து நூற்றி இருபது கோடி ரூபா வரைக்கும் சம்பாதிக்கிறாங்க. பீஸ்ட் படத்துக்கு வந்து தளபதி விஜய் வந்து நூறு கோடி ரூபா வந்து சம்பளம் வாங்கியிருக்காங்க. தளபதி விஜயோட வீட்டோட மதிப்பு மட்டும் எழுபது கோடி ரூபான்னு சொல்லப்படுது. தளபதி விஜயோட வீடு மற்றும் மக்கள் இயக்க அலுவலகம் வந்து நீலங்கரையில் இருக்க கடற்பகுதியில் வந்து இருக்குது. ஸோ அவரோட கார் மட்டும் பார்த்தீங்கன்னா ரோல்ஸ் ராய்ஸ் கோஸ்ங்கிற கார் இருக்குது. அதோட விலை வந்து ஆறு கோடி ரூபா. அப்புறம் ஆடி ஏ எயிட் அதோட விலை வந்து ஒன்றரை கோடி ரூபா. பிடபிள்யூ சீரியஸ் இதோட விலை வந்து அஞ்சு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் ரூபா. அடுத்ததாக பிஎம்டபிள்யூ எக்ஸ் சிக்ஸ் இதோட விலை வந்து தொண்ணூறு லட்சம் ரூபா. அடுத்ததாக வந்து மினி கூப்பர் ஒர்த் இதோட விலை வந்து முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா. ஸோ தளபதி விஜயோட மொத்தம் சொத்தோட மதிப்பு வந்து நானூற்றி பத்து கோடி ரூபா அப்படிங்கிற ஒரு சூப்பரான தகவல் வெளியாக இருக்குது. இந்த தகவல் வந்து இன்னைக்கு சோசியல் மீடியாவில் பயங்கரமாக ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. ஸோ மீண்டும் ஒரு தளபதி விஜய் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் ஹீரோ.